இன்றைய நேர்காணலில் அரசியல் திரை திறனாய்வாளர் மூத்த பத்திரிகையாளர் பிஸ்மி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அரசியல் என்று வரும்போது நம்ம சினிமாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா நடிகர் பிரகாஷ்ராஜ் வந்து தொடர்ச்சியாக ரொம்ப வெளிப்படையாக ஜாடமாடையாவோ இலைமறையாவோ இல்லை கமலஹாசன் பேசுகிற மாதிரி அவர் புரிஞ்ச மாதிரி புரியாத மாதிரிலாம் இல்லை, ஓப்பனாக நான் மோடிக்கு எதிராக இருக்கேன், பிஜேபிக்கு எதிராக இருக்கேன், பிஜேபி தோக்கணும் அப்படின்னு பேசுகிறாரு. ஏதும் கட்சி பின்னணியில் இருக்கா, இல்லை தனி மனிதராக அவர் இப்படி பேசுகிறாரா, எதுவும் பேக்ரவுண்ட் இருக்கா? பிரகாஷ்ராஜ் மட்டும் இவ்வளோ துணிச்சலாக ஒரு ஒரு சினிமாக்காரராக பேசுகிறாரு, இதை நம்ம எப்படி சார் பார்க்குறீங்க? நீங்கள் இதை பிரகாஷ்ராஜுடைய பேச்சை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அதாவது பிரகாஷ்ராஜுடைய தைரியமான அந்த விமர்சனங்களை பார்க்கும்போது இப்ப சாதாரண ஒரு சராசரி ஆட்களுக்கு வருகிற சந்தேகம் தான் இவருக்கு பின்னால் வேற யாராவது இருக்காங்களா, காங்கிரஸ் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம். இன்னொன்னு, பாஜகவினர் இப்படி ஒரு குற்றச்சாட்டையே பிரகாஷ்ராஜ் மீது வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா என்னை பொறுத்தவரை பிரகாஷ்ராஜ் ஒரு தனி மனிதராக தான் ஒரு இந்திய குடிமகன் என்ற என்கிற பொறுப்பை உணர்ந்து பொறுப்பை அறிந்துதான் பிரதமர் சொல்றதுக்கு மீண்டும் வாய் கூசுது. அந்த முன்னாள் குஜராத் முதலமைச்சரை நோக்கி வந்து தொடர்ந்து அவர் வந்து கேள்விகளை வந்து எழுப்பிக்கிட்டு இருக்காரு. அதற்கு அவர் சொன்ன காரணம்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வேலிடான விஷயம். நான் கூட ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு நடிகராக நான் வந்து ரொம்ப வசதியா இருக்கேன், எனக்கு வந்து பணத்துக்கு எந்த குறைச்சலும் இல்லை, என்னுடைய வாழ்க்கை வந்து அவ்வளவு சௌகரியமா இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த பாஜக அரசால், இந்த நரேந்திர மோடியால் நேரடியாக எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்த மக்கள் இந்த பாஜக அரசால் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க, துயரத்துல இருக்காங்க. அவர்கள் கஷ்டப்படுவதை என்னால வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க முடியல, அதனால நான் கேள்வி கேட்கிறேன். இதுதான் பிரகாஷ்ராஜ் பாஜக அரசை எதிர்ப்பதற்கான அடிப்படையான காரணம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நேர்மையான மனிதனுக்கு மட்டுமே வரக்கூடிய ஒரு ஒரு நுட்பமான ஒரு உணர்வு இது. அது அவருக்கு வந்ததால் அவர் தொடர்ந்து எதிர்த்துட்டு இருக்கார். மற்றபடி அவர் எந்த காலத்திலும் காங்கிரசுக்கு பூஜா தூக்குவதோ இல்ல மற்ற கட்சிகளுக்கு ஆதரவானவரோ கிடையாது. அவர் வேணா ஒரு இடதுசாரி சிந்தனையாளராக இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கே தவிர, அதுவும் அந்த கட்சி சார்ந்த நடவடிக்கைகள்லாம் ஈடுபட்டவர் கூட கிடையாது. அவர் அறம் சார்ந்து இந்த மக்கள் சார்பாக அந்த பாஜக அரசை எதிர்த்து கேள்வி கேட்கிறார். என்ன கேட்டா ஒவ்வொரு நடிகருக்குமே இந்த மாதிரியான எண்ணமும் துணிச்சலும் தைரியமும் வரணும். ஆனா வரல. என்ன காரணம்னா, இவர்கள் எல்லாமே மக்களின் பணத்தில் வாழ்கிறார்கள். அதே நேரம் ஒரு அட்டகத்தியை போன்ற தைரியசாலிகள் தான் இவர். இவர் வந்து ஒரு உண்மையான ஹீரோவாக தன்னை வாழ வைத்த மக்களுக்கு நாம் நேர்மையாக இருக்கணுங்கிற அடிப்படையில் வந்து இந்த மாதிரி ஒரு வந்து கேள்விகளை தொடர்ந்து எழுப்பிக்கிட்டு இருக்காரு. உண்மையில் பிரகாஷ் ராஜுடைய துணிச்சலுக்கு வந்து நாம் வந்து ஒரு சல்யூட் வைக்கணும், அதுதான் உண்மை.
அது இப்போ இந்த விஷயத்துக்கு கூட உடனே ரியாக்ட் பண்ணியிருக்காரு. இப்போ காங்கிரஸ்காரங்க ரியாக்ட் பண்ணுறாங்க, உங்களை போன்ற ஒரு பெரியாரிய தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள், இந்துத்துவ எதிர்ப்பாளர்கள் ரியாக்ட் பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி கோடீஸ்வரரான பிரகாஷ்ராஜும் உடனே இதுக்கு, அது இந்த பிஜேபி ஆட்சி அகற்றப்படணும் நீங்கள் எவ்வளவு அக்கறையாக இருக்கீங்களோ அதே அளவு பிரகாஷ்ராஜும் பண்ணுறாரு. இப்போ இந்த முஸ்லீம்களை பற்றி தப்பாக பேசினோடனே பிரகாஷ்ராஜ் உடனே ரியாக்ட் பண்ணிட்டாரு. மற்ற அரசியல்வாதிகள் கூட பண்ணுறதை விட ஸ்பீடாக அவர் ரியாக்ட் பண்ணியிருக்காரு. அப்போ அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு வீரியமான கோபம் நீங்கள் சொல்கிற மாதிரி பாஜக எதிர்ப்பில் இருக்குது. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் எந்த அரசியல் கட்சியிலும் இல்லை, அரசியலுக்கு வரப்போறேன்னு அவர் சொல்லலை. முழுக்க முழுக்க இந்துத்துவ எதிர்ப்பு மட்டும் பேசுகிறாரு. அரசியலுக்கு வந்துவிட்டேன் என்று சொல்கின்ற சில நடிகர்கள், விஜய் போன்றவர்கள்லாம் கூட இப்போ வரையும் இஸ்லாமியர்கள் குறித்த அந்த பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனால் கேட்டால் பொதுவாக நாங்கள் மதவாதத்துக்கு எதிராக, சாதியவாதத்துக்கு எதிராக, மா மொழிக்கு எதிராக, இனவாதத்துக்கு எதிராக, ஒரு பொதுவான ஜென்ரல் கேப்ஷன் சொல்லுவாங்கல்ல, எல்லாத்துக்கும் நாங்கள் எதிராக இருக்கிறோம், ஒன்று டெம்ப்ளேட்டு ஒன்று
அது ஒரு டெம்ப்ளேட், அது ஒரு டெம்ப்ளேட். இந்த நடிகர்கள் அரசியலுக்கு வரும்போது பயன்படுத்துகிற வார்த்தை அது. இல்ல, அதுதான் நம்ம தொடர்ந்து சொல்றது என்னன்னா, நடிகர்கள் அரசியலுக்கு வருவதை நாம் தொடர்ந்து எதிர்ப்பதற்கு காரணமே இவர்கள் சினிமாவில் மேக்கப் போடுவது போல் அரசியலுக்கு வந்தால் இங்கேயும் மேக்கப் போட்டு அந்த ஒரு அரிதார முகத்தோடு தான் திரிவார்கள் அப்படிங்கிறதுனால தான் இவர்களுடைய அரசியலை வந்து நம்ம தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டு இருக்கோம்.
அப்படி மட்டும் போட்டுக்கிறாங்க.
இப்ப நீங்க குறிப்பிட்ட மாதிரி பிரகாஷ்ராஜ் வந்து எந்த அரசியல் கட்சியும் சாராதவர். அதே நேரம் பாத்தீங்கன்னா பாஜக அரசு செய்கிற தவறுகளை அவர் அறம் சார்ந்து இந்த சமூகத்துக்காக குரல் எழுப்பிக்கிட்டு இருக்காரு. ஆனா ஒரு அரசியல் கட்சியை தொடங்கிய விஜய் போன்றவர்கள் பாத்தீங்கன்னா இந்த ஒன்றிய பாஜக அரசின் அத்தனை அயோக்கியத்தனங்களையும் கண்டும் காணாமல் இருக்காங்க. அப்படிங்கும்போது இவர்கள் எப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுப்பவர்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இத்தனைக்கும் விஜய் வந்து அந்த கட்சி தொடங்கும் போது வந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அந்த அறிக்கையில வந்து ஒரு வரி வரும், பிளவுவாத அரசியலுக்கு எதிராக அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். அந்த பிளவுவாத அரசியல் என்பது மதவாத அரசியலை குறிக்கிற ஒரு வார்த்தை தான். நீங்க வந்து இங்க பாத்தீங்கன்னா நான் சாதி இதுக்கு எதிராக அப்படின்லாம் சொல்ல முடியாது, அது மதவாத அரசியலுக்கு எதிராகத்தான் நான் எல்லாம் வர்றேன்னு சொல்றாரு. அப்ப அந்த மதவாத அரசியலை பாத்தீங்கன்னா வீரியமாகவும் வேகமாகவும் செய்வது யாரு அப்படின்னா பாஜக தான். சோ அது குறித்து நீங்க எந்த விஷயத்திலையுமே ரியாக்ட் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு கட்சி எதற்கு, நீங்கள் எதற்கு அரசியலுக்கு வரணும்? எல்லாத்துக்கும் மேல இன்றைக்கு இந்த நாட்டின் பிரதமராக இருக்கக்கூடிய ஒருவரே நேரடியாக ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்த மக்கள் மீது பாத்தீங்கன்னா சேரை வாரி இறைப்பது போல் பேசுவதை கூட நீங்கள் கண்டிக்கவில்லை என்றால் நீங்கள் எதற்கு அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிற கேள்வியை கேட்போமா மாட்டோமா? இதை நிச்சயமாக விஜய் யோசிக்கணும். விஜய் யோசிக்கிறாரோ இல்லையோ, அவர் பின்னால் அணிதிரள காத்திருக்கிற மக்களும் யோசிக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
நீங்கள் சொல்கிறது மாதிரி இப்போ விஜய் கே இப்போ விஜய் ரசிகர்கள் விஜய் சார்பாக பேசுகிறவங்க கேட்டிங்கன்னா, என்னங்க இப்படி பேசுகிறீங்க, பிஜேபிக்கு விஜய் ஆதரவா அப்படின்ட்டு ஒரு அறிக்கை எடுத்து காமிச்சிடுறாங்க. நீங்கள் காமிச்ச மாதிரி பார்த்தீங்களா, மதவாதத்துக்கு எதிரான சாதிக்கு எதிரான இவர் வந்து ஒரு பெரியாரிஸ்டுக்குன்னா இவர் பெரியாரிஸ்ட்டு, விஜய் வந்து ஒரு பெரியாரிஸ்ட்டு, விஜய் வந்து ஒரு தமிழ் தேசியவாதி, விஜய் வந்து அம்பேத்கரை கொண்டாடுறாரு அப்படிங்கிற அந்த வார்த்தைகள் மூலமாக அவங்க காமிச்சிடுறாங்க. ஆனால் நேரடியாக மாநில அரசோ மத்திய அரசோ ஒன்றிய அரசின் செயல்பாடோ ஆளுநரின் செயல்பாடுகளோ எதற்குமே நேரடியாக பதில் சொல்லாமல் பொத்தாம் பொதுவாக பெரியாரை ஆதரிப்பார், அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடுவார், தமிழ் உணர்வுடன் இருக்கிறார், தமிழர் பிரச்சனைக்கு குரல் கொடுப்பார் அப்படின்னு. ஆனால் நிர்மலா சீதாராமன் நிதி தரமாட்டேன்னு சொன்னால் அது குறித்து எந்த பதிலும் இல்லை. அதை தான் புரியல, இப்படியே அரசியலை ஓட்டிடுவாங்களா அவங்க?
இல்ல, அதுதான் அவர்கள் அரசியல் அப்படின்னு இதைத்தான் அரசியல் என்று நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா, இல்ல யாருக்கும் நோகாம அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. நீங்க சொன்ன மாதிரி அவர் அரசியல் கட்சி அறிவிப்பு வெளியிட்டதற்கு பிறகு எத்தனையோ பிரச்சனைகள் நடந்திருக்கு. இவர் பார்த்தா ஆஹ் பத்தாம் வகுப்பு பரீட்சை எழுதுகிற மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள், பிளஸ் டூ பரீட்சை எழுதுகிறவருக்கு வாழ்த்துக்கள், அப்புறம் இவருக்கு பிறந்த நாள்னா வாழ்த்துக்கள், அவருக்கு பிறந்த நாள்னா வாழ்த்துக்கள்.
ஆமா.
இவ்வளவுதான் அரசியலா? என்ன கேட்டா விஜய் வந்து என்ன எது உண்மையான கல அரசியல் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, அவர் பின்னால் செல்ல காத்திருக்கிற மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து தொடர்ந்து வலியுறுத்துகிற விஷயமா இருக்கு. என்னன்னா, இப்ப நான் விமர்சிப்பதால் விஜய் வந்து அரசியலில் இருந்து பின்வாங்க போறதில்லை. ஆனா விஜய் பின்னால் போவதற்கு தயாராக இருக்கிற ஒருவன் வந்து நாம் வைக்கிற ஒரு நேர்மையான உண்மையான விமர்சனங்களை சுட்டி காட்டுகிற விஷயங்களை ரியலைஸ் பண்ணான்னா அவன் விஜய் பின்னால் போவதை வந்து நீங்க ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும். அதனால அது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம்.
ஏன்னா இப்போ விஜய், விஜயை தொடர்ந்து விஷால் அவரும் அதே மாதிரி சைக்கிளில் வர்றாரு. சில கவன ஈர்ப்பு நடவடிக்கைகளில் விஷால் ரொம்ப ஈடுபடுறாரு. அவர் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடிலாம் ஏதாவது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் மாதிரி ஏதாவது ஒரு இஷ்யூவில் அவர் ஈடுபடுற மாதிரி இருக்குது. அவருக்கும் அரசியல் ஆசை இருக்குங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காரு. விஷ விஷாலும் ஏ பொலிட்டிக்கலான விஷயங்களை தான் செயல்படுறாரு ஒழிய சமூக நீதி, இடஒதுக்கீடு, தமிழ் உணர்வு, மக்கள் பாதிக்கப்படும் போது எதிர்ப்புன்னு எதுவுமே இல்லை. இந்த பொத்தாம் பொதுவாக சாப்பாடு கொடுக்கறது இது, இல்லாட்டி எல்லா மதத்தையும் ஆதரிப்பேன், தொழுகிறது, இப்போ ப்ரே பண்ணுறது, அவர் ஒரு வித்தியாசமான பாணியில் போயிட்டு இருக்காரு. அவருக்கும் விஜய் மாதிரி ஒரு ஆசை இருக்கும்.
அதான் அந்த புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிற கதை தான். இப்ப விஜய் அரசியலுக்கு வர்றாருன்னா நம்மளும் வருவோம், விஜய் சைக்கிள் ஓட்டுறாரா நம்மளும் ஓட்டுவோம் அப்படிங்கிற லெவலுக்கு அவர் போயிட்டு இருக்காரு. இன்னொன்னு உங்களுக்கு தெரியும், விஜய் இளைய தளபதியாக இருக்கும் போது இவர் புரட்சி தளபதி அப்படின்னு தனக்கு தானே ஒரு பட்டம் சூட்டிக்கிட்டாரு. பட் எல்லாத்துக்கும் மேல விஷால் யார் என்பது மக்களுக்கு தெரியும். ஏன்னா இவர் அரசியலுக்கு வரலாம், ஆனா மக்கள் அவருக்கு சரியான பாடம் புகட்டுவதற்கு தயாரா இருக்காங்க. என்னன்னா இப்ப விஷால் அரசியலுக்கு வர்றாரு அப்படின்னா அவருக்கு எம்ஜிஆரை போல், ரஜினிகாந்தை போல், விஜயை போல் வந்து ஒரு மக்கள் அவர் பின்னால திரண்டு வருவாங்கன்னு அர்த்தம் இல்லை. இவரெல்லாம் சரத்குமார் கேட்டகிரி. இப்ப சரத்குமார் கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு பத்து பேர் கூட அவர் பின்னால இல்லை. கிட்டத்தட்ட இவர் கட்சி ஆரம்பிக்கும் போது அப்படியான ஒரு நிலைமை தான் நடக்கும். எல்லாத்துக்கும் மேல நமக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, நான் கட்சி ஆரம்பிக்க போறேன், நான் தேர்தல்ல போட்டியிட போறேன் அப்படின்னு சொல்றது வந்து அவர்கள் மீதான நம்பிக்கையாக இருக்கலாம், அது இருந்துட்டு போட்டோம். ஆனா தான் நான் அரசியலுக்கு வந்தா இந்த தமிழ்நாட்டு மக்கள் என்னை முதலமைச்சர் ஆக்கிடுவாங்க அப்படின்னு நம்புறாரு பாருங்க. அப்ப வந்து நம்மள எந்த அளவுக்கு ஒரு முட்டாளா நினைச்சுக்கிட்டு இருக்காரு பாருங்க. இந்த தமிழ் மக்கள் நம்ம கட்சி ஆரம்பிச்சா நம்மளை முதலமைச்சர் ஆக்கிடுவாங்க அப்படின்ட்டு நம்ம அனைவருமே அவர் வந்து முட்டாளா நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அதுதான் நமக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுக்குது. சோ இந்த மாதிரியான காமெடியன்களுக்கெல்லாம் மக்கள் வந்து ஒரு சரியான பாடத்தை புகட்டணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்படுறேன். அது வந்து அவர் சைக்கிள் ஓட்டி வரும்போதே ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். என்னன்னா விஜய் சைக்கிள்ல வரும்போது ஒரு பெரிய கூட்டமே அவரை தொடர்ந்து வந்தது. ஆனா விஷால் சைக்கிள்ல வரும்போது பாத்தீங்கன்னா ரோட்ல போறவங்க கூட நின்று யாரா அதுன்னு திரும்பி பார்க்கல. சோ அந்த அளவுக்கு தான் விஷாலுக்கு வந்து இங்க மக்கள் கிட்ட செல்வாக்கு இருக்கு. பட் அதை வந்து அவர் அரசியலுக்கு வந்து ஒரு தேர்தலில் போட்டியிட்டு அவரை தெரிஞ்சுக்குவார் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓ, அந்த அளவுக்கு போகும் நீங்க நினைக்கிறீங்களா? விஷாலும் போட்டிடுறத பார்ப்போமா நம்ம?
இல்ல அப்படின்னு கனவு காணுகிறார். ஆக்சுவலி என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஒண்ணு விஷால் வந்து ஒரு தனியா வந்து கட்சி ஆரம்பிச்சு ஒரு குட்டையை குழப்புவாரு. அப்படி இல்லைன்னா ஒரு பாஜக பக்கம் சாய்வார். உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலிலேயே அவர் வந்து பாஜகவில் சேருவதற்கான ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. அதற்கு நாட்கள் கூட குறிக்கப்படுது. டெல்லிக்கு போய் அங்க ஒரு முக்கிய தலைவரை பார்த்து சேர்றதாவெல்லாம் இவங்க பிளான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு காரணத்தினால அந்த சேர்றதுங்கிறது அப்படி தள்ளி வைக்கப்பட்டது. அதனால இவரை பொறுத்தவரை பாஜகவுடைய அனுதாபி அல்லது ஆதரவாளர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்ப சமீபத்துல கூட உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சார். உதயநிதியும் இவரும் நண்பர். ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தன்னுடைய படத்தினுடைய வெளியீட்டுக்கே தடையாக இருந்ததாக ஒரு குற்றச்சாட்டை எழுப்பினாரு. அது ஓரளவுக்கு உண்மைதான்.
ஆமா ஆமா.
அதே நேரம் அந்த சம்பவம் எப்போது நடந்தது, அந்த சம்பவத்தை இவர் எப்ப வெளியில கொண்டு வராரு அப்படின்னு பார்த்தா இவருடைய இந்த குற்றச்சாட்டினுடைய பின்னணியை நம்ம புரிஞ்சுக்க முடியும். சரியாக தேர்தல் நேரத்தில் உதயநிதியை வந்து டார்கெட் பண்ற மாதிரி இப்போ ஒரு விஷயத்தை அவர் எடுத்துட்டு வந்தார். சோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நேரத்தில் இவர் ஒரு தனி கட்சி ஆரம்பித்தோ அல்லது பாஜகவில் இணைந்தோ வந்து இவர் அரசியலுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பட் எப்படி வந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் அவருக்கான பரிசை வந்து கொடுக்கத்தான் செய்வாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை.
இப்போ குஷ்புலாம் வந்து அவருங்க ஒரு பிறப்பால் ஒரு இஸ்லாமியர். இஸ்லாமியர்கள் குறித்து இவ்வளவு அவமதிப்பாக இந்த நாட்டுக்கே நீங்கள் சம்மந்தம் இல்லை என்று பேசும்போது கூட குஷ்புவால் பதில் சொல்ல முடியாது. ராதிகாலாம் என் மதம் கடந்து எல்லாராலும் நேசிக்கப்பட்டவர், அவ அவராலையும் இப்போ பதில் சொல்ல முடியாது. சரத்குமார், இப்போ இந்த மாதிரி நடிகர்கள்லாம் ஒரு ஹீரோக்களா ஹீரோயின்களா தமிழ்நாடு கொண்டாடியது. ஆனால் பிரகாஷ்ராஜ் வில்லனாக தான் பார்த்தது. அவர் பேசுகிறாரு, குஷ்பு, சரத்குமார், ராதிகாலாம் அமைதியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஆதரிக்க செய்கிறாங்க. விஜய் மாதிரி ஆட்கள் பதறிக்கிட்டு பயந்துக்கிட்டு இல்லை அமைதியாக இருக்கிறாங்க. கேட்டால் நான் முதலமைச்சராக டைரக்டராக வந்து உட்காந்துக்க போகிறேங்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூச்சமாக இருக்காதா? பிரகாஷ்ராஜ் ஒரு வில்லனாக நடித்தவர் இவ்வளவு துணிச்சலாக இருக்காரே, நம்ம அப்படி அதிகாரத்துக்காக பம்பிக்கிட்டு இருக்கோமே, கொஞ்சம் கூச்சமாக இருக்காதா?
நிச்சயமா இருக்காது. இன்னொன்னு, குஷ்புவை வந்து ஒரு இஸ்லாமியராக அடையாளப்படுத்துவது இஸ்லாமியர்களே அவமதிக்கிற விஷயமா தான் நான் நினைக்கிறேன்.
இருக்க
அது மட்டும் இல்ல, இன்னொன்னு இந்த மாதிரியான அவர் பிறப்பால் வேணா இஸ்லாமியராக இருக்கலாம், இருந்துட்டு போட்டோம்.
அவர் முஸ்லீம். ஆ
அதே நேரம் என்ன கேட்டா, இந்த மாதிரியான சமூக பிரச்சனைகளுக்கெல்லாம் இவர்களிடம் வந்து நம்ம தீர்வை எதிர்பார்க்க முடியாது. இவர்கள் வாய் திறந்தும் இந்த பிரச்சனைக்கு எந்த தீர்வும் வராது அப்படிங்கிறது தான் யதார்த்தம். அதே நேரம் இவர்கள் குரல் கொடுக்கணும்னு நாம் ஏன் எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, இது போன்ற பிரபலங்கள் குரல் கொடுக்கும் போது அது ஒரு ஊடக கவனம் பெறும், அது பெருவாரியான மக்களிடம் போகும். ஏன்னா அதன் மூலமாக வந்து மக்கள் மத்தியில் வந்து ஒரு எழுச்சியும் புரட்சியும் ஏற்படும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் ஏன் இவர்கள் குரல் கொடுக்கலன்னு கேட்கிறான். எல்லாத்துக்கும் மேல இவர்கள் அரசியலில் இருப்பதால் இதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டியது இவர்களுடைய கடமை, அடிப்படை கடமையா இருக்கிறதுனால இதை இவங்க செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனா துரதிருஷ்டவசமாக அரசியலில் இருக்கும் இவர்களே தங்களுடைய கடமையை மறந்தவர்களா இருக்காங்க. இன்னொன்னு நீங்க சொன்னீங்க, ராதிகாவெல்லாம் குரல் கொடுக்கலையே. ராதிகா இன்னைக்கு யாரா இருக்காங்க? தமிழ்நாட்டில் தாமரையை மலர வைக்கிற ஒரு நடிகையா இருக்காங்க அவங்க. அதனால நிச்சயமா அவரிடமிருந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு விமர்சனம் வரும் அப்படின்னு நம்ம நிச்சயமா எதிர்பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட குஷ்புவும் அவர் அப்படிப்பட்டவர் தானே. அதனால இவர்களிடம் நம்ம நியாயத்தை எதிர்பார்க்க வேணாம் அப்படிங்கிறது தான்.
கண்டிப்பாக சினிமாவில் இருக்கின்ற அரசியல் மட்டும் இல்லாமல் சினிமாக்காரர்கள் அரசியல் பேசுவதற்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன, அரசியல் பேசாமல் இருக்கிறதுக்கு பின்னாடி உள்ள விஷமத்தனம் என்ன, அயோக்கியத்தனம் என்பதை தொடர்ச்சியாக தோலுரித்து வரக்கூடிய ஒரு திரை ஆய்வாளராக இருக்கீங்க. அந்த வகையில் இது நான் பார்த்தவரை எந்த சமரசமும் இல்லாமல் மிகப்பெரிய உயரத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நடிகர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் கடுமையான விமர்சனத்தை உங்கள் சமூக அக்கறையின் பால் அவர்கள் மீது வைத்து வரீங்க. அந்த விதத்தில் பிரகாஷ்ராஜை பாராட்டியும் மற்ற நடிகர்களை கடுமையாக சாடியும் தோலுரித்து காட்டியும் இந்த நேர்காணலில் பல்வேறு விஷயங்களை எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.